இந்த ஆத்மா சாந்தி அடையட்டும், நிறைவான சாந்தி அடையட்டும். இந்த ஆத்மா பலருக்கு நன்மை செய்திருக்கலாம், சிலருக்கு துன்பமும் தந்திருக்கலாம். தன் கடமைகளை சரிவர செய்திருக்கலாம், அல்ல செய்யாமலும் இருந்திருக்கலாம். அமைதியை பெற்றிருக்கலாம், அல்ல பெறாமலும் போயிருக்கலாம். வாழ்க்கையை நன்றாக அனுபவித்திருக்கலாம், அல்லது அனுபவிக்காமலும் போயிருக்கலாம். இருப்பினும் இந்த ஆத்மா இவ்வுலகிற்கு வந்தது நிச்சயம் ஒரு காரணத்திற்காகவே இருக்கும். அது அந்த ஆத்மாவிற்கும் தெய்வத்திற்கும் மட்டுமே தெரிந்து இருக்கும். அந்த ஆத்மா சில வேளைகளில் தன்னலமற்றதாகவும் சில வேளைகளில் சுயநலம் கொண்டதாகவும் இருந்திருக்கும். சில நேரங்களில் ஆசீர்வதிக்கப்பட்டதாக இருந்திருக்கும். சில நேரங்களில் சுமையை சுமக்க வேண்டியும் இருந்திருக்கும். அந்த ஆத்மா எதற்காக வந்ததோ அதனை முழுமையாகவோ அல்லது குறையாகவோ செய்திருக்கும். அது அதன் கர்ம பாதையில் உள்ளது போலவே அனைத்தும் அதற்கு நடந்தேறி இருக்கும். தற்பொழுது உண்மையாதெனில் இந்த ஆத்மா அதன் உடலை விட்டு பிரிந்து விட்டது. இது தனது குடும்பத்தையும் நண்பர்களையும் விட்டு விட்டு சென்றுள்ளது. அதுதான் சேர்த்த அனைத்தையும் தான் தாத்த அனைத்தையும் விட்டு சென்றுள்ளது.
அது நேசித்ததையும் வெறுத்ததையும் இங்கேயே விட்டு சென்றுள்ளது. அந்த ஆத்மா இனி நாம் அறிந்த உருவில் இவ்வுலகுக்கு திரும்பி வராது. மீண்டும் அதே உருவில் திரும்பி வராது. அப்படி வருவதும் நமக்கு தெரியாது. இறைவா, உன் கரங்களில் இந்த ஆன்மா வந்தடைந்துள்ளது. அதற்கு அமைதியை அருள்வாயாக. அதற்கு பாவ நிவர்த்தியையும் அருள்வாயாக. இதன் அடுத்த பிறவிப் பயணம் நல்ல விதமாக அதன் கர்ம வினைப்படி அருள்வாயாக. அதற்கு நல்ல அமைதியை அருள்வாயாக. அதுவரை முனும் திருவடியில் இருக்கும் பாக்கியம் அருள்வாயாக. இறைவா, இந்த ஆத்மாவை ஆசீர்வதித்து அருள்வாயாக. இறைவா, இந்த ஆத்மாவை ஆசீர்வதித்து அருள்வாயாக. இறைவா, இந்த ஆத்மாவை ஆசீர்வதித்து அருள்வாயாக. நன்றி இறைவா, நன்றி. நன்றி இறைவா, நன்றி. நன்றி இறைவா, நன்றி. நன்றி இறைவா, நன்றி. நன்றி இறைவா, நன்றி.